கிரி வழங்கும் சிம்பிளி டிவைன் பஞ்சபூத திருத்தலங்கள் சீரீஸ்ல இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது ஆகாய தலமான சிதம்பரம். வார்த்தைகளால் விவரிக்க முடியாத சக்தியை கொண்ட சிதம்பரம் தலத்துல மத்த பஞ்சபூத தலங்களைப் போல லிங்க வடிவத்துல இல்லாம நாட்டிய சாஸ்திரத்தின் அதிபதியாக நடராஜ ஸ்வரூபத்தில் இருப்பார் சிவபெருமான். மனிதர்கள் விடுற மூச்சுடைய எண்ணிக்கை, உடம்புல இருக்கிற நாடிகள், துவாரங்கள், இதனுடைய அடிப்படையில தான் இந்த கோயிலுடைய வடிவமைப்பு இருக்கும். நம்முடைய உடலும் ஒரு கோயில்தான் என்பதை உணர்த்தும் தத்துவம் இது. தேவார பாடல் பெற்ற முதல் சிவஸ்தலம் சிதம்பரம். சேக்கிழார் இங்கதான் பெரிய புராணத்தை இயற்றினார். மூவர் பாடிய பதிகங்கள் மீட்டெடுக்கப்பட்ட இடமும் சிதம்பரம் தான். யோகத்துக்கு பேர் போன பதஞ்சலி முனிவரால இந்த கோவில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. திருக்கோயில் தீபாராதனையின் போது திரை விலக்கப்பட்டு ஒரு வெற்றிடம் காட்டப்படும். அங்க தங்கத்தால் செய்த வில்வ மாலை மட்டும் இருக்கும். இதன் ரகசியம் இங்கே இறைவன் ஆகாய ஸ்வரூபத்தில் இருக்கிறார் என்பதே. இதுவே சிதம்பர ரகசியமாக அறியப்படுகிறது. இங்க இருக்கிற சக்தி நிலையை அப்படியே மெயின்டைன் பண்றதுக்காக பதஞ்சலி முனிவராலேயே கற்பிக்கப்பட்டு பரம்பரை பரம்பரையாக இந்த கோயிலை பராமரிக்கிறவங்க தான் தில்லை வாழ் அந்தணர்களான சிதம்பரம் தீட்சிதர்கள். பஞ்சபூத கூறுகளிலேயே மிக நுட்பமான கூறு ஆகாயம். முழுமையான அமைதியில் இருக்கும் அசைவற்ற நிலைதான் சிதம்பரம்.